அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three M D சக்தி ஆனந்தனுக்கு பொதுமக்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அவர் என்ன செய்ய போறாரு, இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மார்ச்லேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து மாதம் காலமாக வந்து இன்சென்டிவ் வராதவங்களுக்கு ஃபுல் பேமெண்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில் இந்த வீடியோ வந்து my my V three M D Sakthi ஆனந்தனுக்கு இந்த வீடியோ நான் அனுப்புகிறேன். கிட்டத்தட்ட வந்து நான் வந்து பதிமூணு வீடியோ நான் அவருக்கு அனுப்பியிருக்கேன். அதன் அடிப்படையில் இது பதினாலாவது வீடியோவை அனுப்ப போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My V three my V three ads, இந்த ஆட்ஸ் மூலமாக விளம்பரம் பார்த்து அந்த அது ஆண்ட்ராய்டு மொபைல்கிட்ட உங்கள்கிட்ட இருக்குதா, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அரிய வாய்ப்பு, வீட்டில் இருந்துக்கிட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு அட்வர்டைஸ் பண்ண கம்பெனி தான் my V three ads நிறுவனம். இப்போ கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது சென்னை உயர்நீதிமன்றத்தில். இப்போ எழுபத்தி ஏழு அதாவது co directors and authority members அவங்களுக்கு பேரில் வந்து கேசஸ் இருக்கிறதுனால இப்போ வந்து கம்பெனி திறக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அவங்களோட வங்கி கணக்கை வந்து ரெக்கவர் பண்ணி மக்களுக்கு இருந்து பணத்தை அனுப்ப முடியாத சூழ்நிலை தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன். ஓகே, இது நமக்கு எது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இருபத் ஐம்பத் அறுபத்தி ஒம்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுடைய மெம்பர்ஸ், டோட்டல் மெம்பர்ஸ் இது வரையிலும் இருக்காங்க. ஆனால் கரண்ட் மெம்பர்ஸ் இடையில விலகி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வந்து வருமானம் இல்லை, எனக்கு வந்து வேறு பிஸ்னஸ், சில பேர் எக்ஸ்பைரி எடுத்தாக இருப்பாங்க, சில பேர் வேறு ஃபாரின் போயிருப்பாங்க. இப்போ கரண்ட் மெம்பர்ஸ் பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரம் பேர் இன்னைக்கு my we three ஃபேமிலியில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே எப்படி இருந்தாலும் சரி, இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் காலை செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்ச் மாதம் முப்பதாம் தேதியிலேருந்து இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து மாதமாக எங்களுக்கு இன்சென்டிவ் வரல, வளர்ச்சி இல்லை, விளம்பரம் இல்லை, ஆட்ஸ் இல்லை, my we three எம்டியை பார்க்கல, என்ன சார் சார் நடந்துக்கிட்டு இருக்கு, சார்ட்டு வந்து கேட்டு என்ன பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கோடானு கோடி நண்பர்கள் எல்லாருமே கேட்குறாங்க. நண்பர்களாம் அறுபத்தி ஒம்பது லட்சம் பேர் மெம்பர்ஸில் கோடி பேர் கேட்குறாங்கனாக்கா இப்போ வந்து ஐஎஃப்எஸ்ல இருக்கிறாங்க, இங்கே கிட்டத்தட்ட பிஎஸ்சிஎல்ல இருக்கிறாங்க, இன்னும் சொல்ல போனாக்கா ராஹத் பஸ் சர்வீஸில் இருக்கிறாங்க, இன்னும் ஆருத்ராவில் எல்லாருமே கேட்குறாங்க, சார் எங்கள் நிறுவனம் தான் போச்சு, உங்கள் நிறுவனமும் போயிடுச்சா, அந்த நிறுவனமும் அவ்வளோதான் ஊற்றிக்கிச்சா, என்ன தான் ஃபைனல் அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரே ஒரு பதில் தான், கண்டிப்பாக நான் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை வந்து பாசிட்டிவ் ஆக்குறதுக்கு அத்தனை முயற்சிகளையும் இறங்கி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. நண்பர்கள் வட்டாரத்தில் அரசியல், ஹையர் ஆஃபீஸியல், கோர்ட், அதாவது மெம்பர்ஸ், அதாவது என்ன சொன்னால் வக்கீல் சொல்கிறாங்களே, பார் கவுன்சில், அவங்களில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் கேட்டிருக்கிறாரு. அரசியல் ரீதியாகவும் எதிர்கட்சி த தலைவர்கள் முன்னிலையிலையும் அதை வந்து ரெக்வஸ்ட் கேட்டிருக்காரு. இது வந்து அஇஅதிமுக பீரியட்ல வந்து கொடிக்கட்டி பறந்த இந்த கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் my V three ads நிறுவனம் இப்போ கிட்ட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் இருந்துட்டும் அடிஷ்னல் ஏஜென்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஏஜென்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதர் ஸ்டேட்டில் கர்நாடகா, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கோ கோவா அந்த மாதிரி பகுதிகள்லையும் இருக்கிறாங்க, ஃபாரின் வரைக்கும் இருக்கிறாங்க. இப்போ ஒரு தெருவில் ஒரு பத்து பேர் கையில் வந்து மொபைலில் வந்து ஆட்ஸ் பார்த்ததை நானே பார்த்துருக்கேன், ட்ரெயினில் பார்த்துருக்கேன், ரோட்டில் பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ இவங்களுக்கெல்லாம் இன்சென்டிவ் வரல. கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடியே அறுபது லட்சம் பேருக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய்க்கு வந்து பணம் வந்து வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க, மக்கள் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து குறைஞ்ச அமௌண்ட்டாக இருக்கும், இது வந்து இன்சென்டிவாக இருக்கும். இப்போ மொத்த டெபாசிட் மாதிரி பண்ணியிருக்காங்கல்ல, பெரிய லெவலில் முதலீடு பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு வரைக்கும் மக்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த பத்து மாதத்துக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டி இருக்கிறதுனால தமிழக அரசியல் பார்வைக்கு முதல் அதாவது முதல்வர் பார்வைக்கு எம்டி சக்தி ஆனந்தன் இதை கொண்டுட்டு போகிறதா சொல்லியிருக்கிறாரு இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இதன் அடிப்படையில் நல்லது நடக்குமா, ஜனவரியில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்காங்க. ஜனவரி மூணாம் தேதி ஹியரிங் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதியும் ஒரு அடுத்தது சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மூணாம் தேதி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் கோர்ட்டு திறக்க போகிறாங்க. மூணாம் தேதி ஹியரிங் வருமா இல்லை இருபத்தி மூணாம் தேதி வருமாங்க கூடியதும் ஒரு சஸ்பென்ஸாக இருந்துகிட்டு இருக்கு. எனிவே நம்ம நல்லது நினைக்கிறோம், அதாவது எம்டி நல்லது நினைக்கிறாரு, அவர் கையை கட்டி போட்டிருக்காங்க, கை வெய் விலங்குகளோட இப்போ இருக்கிறாரு. க அதாவது ஒரு கற்பனையில் கை விலங்குகளோட கை கட்டு அவுத்து விடுறது வந்து நீதி அரசரும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நினச்சா மட்டும்தான் முடியும். இஓடபிள்யூ அதிகாரிகள் நினச்சா மட்டும்தான் நமக்கு வந்து பணம் கிடைக்கும் நண்பர்களே. இதனுடைய அடிப்படையில் வந்து எவ்வளோ விஷயத்தில் நான் சொல்லிட்டேன், பொறுமையாக இருங்க, கொஞ்சம் கவலைப்படாதீங்க. எவ்வளோ பொறுத்துட்டோம், எவ்வளோ வேதனைப்பட்டுட்டோம், எவ்வளோ கவலைப்பட்டுட்டோம். ஸோ ஒன்று கொஞ்சம் நாளைக்கு இப்போ சரியாயிடும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நம்பிக்கை நட்சத்திரமா, நம்பிக்கை நாயகனா அவர் வெளியே வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னும் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அதாவது ஜனவரி மாதம் எண்டுக்குள்ளே நான் சரியான பதில் கிடைக்கலன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஒரு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறேன். நேரடியாக எம்டியை நான் சந்திக்க தான் போகிறேன். சந்தித்து நான் அவர்கிட்ட வந்து positive or negative yes or no சொல்லிடுங்க சார், நான் வந்து மக்கள்கிட்ட நான் தெரியப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி போகிறேன். இப்போ இது வரைக்கும் நான் வந்து நம்பிக்கையோடு தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், பாசிட்டிவ் எனர்ஜியோட தான் இருந்துகிட்டு இருக்கேன்னா அது உங்களுக்காகவும் மைவித்திரி எம்டியோட அந்த சுலோகம் இருக்கு பாருங்க, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு நாளில் நான் உங்களுக்கு எல்லா தகவலையும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையுடன் புதிய டாபிக்கோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.